YouTube viewers அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் உத்திரம் நட்சத்திரத்துக்கான பலன் பற்றி பார்க்க போகிறோம். உத்திர நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிம்ம ராசியில் ஒரு பாதமும் கன்னி ராசியில் மூன்று பாதமும் கொண்டது. நட்சத்திர அதிபதி சூரியன். ஸோ இவங்க பிறக்கும்பொழுதே சூரிய தசையில் தான் பிறக்கிறாங்க. ஒரு மூணு வருஷம் பேலன்ஸ் இருக்க மாதிரி இருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சந்திர தசை, அது ஒரு பத்து வருஷம். அடுத்து செவ்வாய் தசை, அது ஒரு ஏழு வருஷம். ஸோ இருபது வயசு வரைக்கும் பார்த்திங்கன்னா இவங்களுக்கு இந்த தசைகளையே பிரயாணம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. படிப்பு அப்படின்னு பார்க்கும்பொழுது பலவிதமான நல்ல அறிவு கூர்மையான விஷயங்கள் எல்லாமே இவங்களுக்கு கிடைக்கும். அதாவது பார்த்திங்கன்னா சூரியனுடைய நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால படிப்பில் பெரிய ஆர்வம் இருக்கும். கணக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ரொம்பவே பிடிச்ச விஷயமா இருக்கும். மருத்துவம் சார்ந்த படிப்புகள் படிக்கிறதுக்கு உண்டான தன்மையும் அளவுக்கு அதிகமாகவே இருக்கும். அதே மாதிரி ஞாபக சக்தி ஜாஸ்தியாக இருக்கும். பஞ்சுவாலிட்டி கரெக்டாக ஃபாலோ பண்ணுவாங்க. இந்த டைமுக்கு போகணுன்னா அந்த டைமுக்கு கரெக்டாக போய் நிற்கக்கூடியவங்க, ரொம்ப நேர்த்தியானவங்க. மனசில் குழந்தை போல தான் இவங்க. பார்க்குறதுக்கு தான் கரடு முரடாக கோவமாக இருக்கிற மாதிரியான குணம் வச்சுருப்பாங்க. மற்றபடி பார்த்திங்கன்னா இளகிய மனம் கொண்ட நபர்கள் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தவங்களுக்கு உதவி செய்கிறது அப்படின்றது விஷயம் பார்த்திங்கன்னா இயற்கையாகவே அவங்களுக்கு வரக்கூடிய ஒரு சுபாவம் கொண்டவங்க அப்படின்னு சொல்லலாம். இவங்க யாரோடையாவது பழகுறாங்கன்னா உண்மையாக பழகுவாங்க. ஆனால் இவங்கக்கிட்ட யாராவது பழகுறாங்க அப்படின்னா போலி வேஷம் போடுற மாதிரியான சூழ்நிலைகள் இருக்கும். அதாவது காரியத்துக்காக பழகுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான நபர்களை அளவுக்கு அதிகமாக பார்க்கக்கூடிய நபர்கள் அப்படின்னு சொல்லலாம். நண்பர்களால் நிறைய வந்து பார்த்திங்கன்னா ஏமாற்றம் சந்தித்த நபர்களும் இந்த நபர்களாக தான் இருப்பாங்க. அது ஒரு பத்து ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்கன்னா இல்லை ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் கொடுத்தவங்களாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இவங்களுடைய படிப்பு அப்படின்றது ரொம்ப நல்லாவே வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வேலைக்கு போய் சேர்றது அப்படின்னு பார்த்திங்கன்னா ஆளுமை தன்மை அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம். அதாவது மகாலட்சுமி உதித்த நட்சத்திரம்னு சொல்லலாம். அதே மாதிரி சூரியனுடைய நட்சத்திரம் அப்படின்றதுனால நல்லா மெயின்டெனன்ஸ் நல்லா வரும் இவங்களுக்கு. அழகாக மெயின்டைன் பண்ணுவாங்க, எல்லாரையும் வச்சு அழகாக மெயின்டைன் பண்ணுவாங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு மேனேஜ்மெண்ட்டில் இருந்தாங்கன்னா அந்த துறை வந்து சிறப்பாக பாதுகாக்கப்படும் அப்படின்னு சொல்லலாம். கரெக்டாக டைம் பஞ்சுவாலிட்டிலேருந்து வேலையில் வந்து நாளைக்கு எடுத்து வைக்கலாம் அப்படின்னு எதையுமே போஸ்ட்பான் பண்ணாமல் இன்றைக்கி உண்டான வேலையை கரெக்டாக முடிக்கக்கூடியவங்க. அதே மாதிரி மேல் அதிகாரிகளுக்கு ரொம்ப ரெஸ்பெக்ட் கொடுக்கக்கூடிய நபர்கள், மரியாதையை ரொம்ப தெரிஞ்சவங்க, பேச்சிலேயே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கண்ணியம் அப்படின்றத காப்பாற்றக்கூடிய ஒரு நபர்களாக இருப்பாங்க. அதாவது பார்த்திங்கன்னா ஒரு ஒரு தடவையுமே ஒரு ஒரு விஷயத்தை செய்யும்போது புதுசாக செய்கிற மாதிரியே செய்வாங்க. அதாவது பழகின விஷயம் தானே ஏனோ தானோன்னு செய்யலாம் அப்படின்ற மாதிரி குணமெல்லாம் இவங்களுக்கு வரவே வராது. எதுவாக இருந்தாலும் அதில் ஒரு நீட் அண்ட் கிளியராக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்கள் எளிமையான நபர்கள் தான். அவங்க குடும்பத்து மேலே அளவுக்கு அதிகமான பற்றுதல் வச்சுருக்கக்கூடிய நபர்கள், சிறப்பாக அதாவது சிம்பிளாக சொல்லணும் ஒரு தியாகிகள் அப்படின்னு சொல்லலாம். ஃபேமிலிக்காக தன்னையே தன்னை செதுக்கிப்பாங்க இல்லையா, அந்த மாதிரியான நபர்கள் அப்படின்னு சொல்லலாம். இவங்க வந்து ஃபேமிலியை எந்த இடத்துலையும் விட்டு கொடுக்காத ஒரு நபர்களாக இருப்பாங்க. தாய் தந்தை மேலே வந்து அளவு கடந்த மதிப்பு மரியாதை வச்சுருக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க.
இருபது வயசுல இருந்தே இவங்களுக்கு ராகு தசை ஆரம்பிச்சிடுது. அதாவது இளம் வயசில் ராகு வருது அப்படின்னு பார்க்கும்பொழுது திருமணம் சார்ந்த விஷயங்கள் சில தடைப்பட்டு போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. குழந்தை பிறப்பில் தாமதம் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. திருமணமே வந்து பார்த்திங்கன்னா பலவிதமான சர்ச்சைகளில் போகிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையும் இருக்குது. இது எப்படி அப்படின்னு பார்க்கும்பொழுது பதினெட்டு வருஷம் இந்த ராகுவுடைய தசை, எப்படியும் அந்த ராகு தசையில் தான் வந்து திருமணம் அப்படின்ற விஷயம் போகும். நல்ல புக்திகள் போகிற பட்சத்தில் நீங்கள் திருமணம் செய்யணும். இது ரொம்ப முக்கியமான ஒன்று. ஏன்னு கேட்டிங்கன்னா சூரியனுடைய நட்சத்திரம் ராகுவுக்கும் சூரியனுக்கும் ஆக பொருத்தம் இல்லாத ஒரு கிரகம். ஸோ அந்த ராகுவுடைய திசையில் வந்து பார்த்திங்கன்னா பலவிதமான போராட்டங்கள் நம்ம சந்திக்கிற மாதிரியான சூழ்நிலைகளை இந்த ராகு உருவாக்கி கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஸோ வேலை நிமித்தமாக இருக்கட்டும், குடும்ப சூழ்நிலையாக இருக்கட்டும், ஏதோ ஒரு காரணத்தினால நம்மளை ஆஃப் பண்ணியே வைக்கிற மாதிரி இருக்கும். நமக்கு அளவுக்கு அதிகமான ஸ்ட்ரெஸ் இருக்கும்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரியான சூழ்நிலையும் கொடுக்கும். ஃபேமிலி சம்மந்தப்பட்ட விஷயம், இல்லை வெளியே தொடர்பு சம்மந்தப்பட்ட விஷயம், அதாவது வேலை விஷயமா எல்லா விஷயத்துலையுமே ஸ்ட்ரெஸ் அதிகமாக வர்ற மாதிரியான சூழ்நிலைகள் ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். ராகு வந்து பார்த்திங்கன்னா தனக்கு பிடிச்ச நட்சத்திரக்காரர்களை ஒரு மாதிரியும், தன்னுடைய எதிரி கிரகங்கள் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் வந்து பார்த்திங்கன்னா அதை ஒரு மாதிரியும் ட்ரீட் பண்ணக்கூடிய ஒரு திசை அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்படி இருக்கும்பொழுது, அதாவது சூரியனை கிரகணம் செய்யக்கூடிய கிரகம் இல்லையா இந்த ராகு, சூரியனுக்கு சொந்தமான நட்சத்திரம் அப்படின்னும் பொழுது அந்த நட்சத்திரத்தை எந்த அளவுக்கு கொஞ்சம் போட்டு கட்டுப்படுத்தி அதை போட்டு ரொம்ப தொல்லை பண்ணுறது இந்த மாதிரி விஷயம்லாம் இருக்கு இல்லையா, கஷ்டப்படுத்தினா அதில் அது சந்தோஷப்படும். ஸோ நம்ம மனசளவில் கொஞ்சம் நொறுங்கி போகிறோம் அப்படின்னா ராகுவுக்கு அது பெரிய குஷி. அதனால் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகுவுக்கு சொந்தமான ஒரு விஷயம், அதுக்கு ரொம்ப நட்பாக இருக்கக்கூடிய ஒரு கிரகத்தை கையில் எடுத்துக்கணும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா உத்திரம் பிறந்ததே வந்து மகாலட்சுமியோட ஒரு நட்சத்திரம். அதனால் என்ன பண்ணணும்னா ராகு திசையில் திருமணம் ஆகக்கூடியவங்க சுக்கிர புக்தியில் திருமணம் பண்ணிக்குவோம். அந்த சுக்கிர புக்தி வர சமயத்தில் அப்படின்னா குரு புக்தி வர சமயத்தில் திருமணம் பண்ணிக்கிட்டீங்கன்னாலோ, இல்லை சனி புக்தி வர சமயத்தில் திருமணம் செஞ்சாலோ சர்ச்சைகள் பிரச்சனைகள் எதுவும் வராமல், பிரிவுகள் வராமல் எல்லா விஷயமும் தங்கு தடையில்லாமல் போகிறதுக்கு உண்டான சூழ்நிலை ஏற்படும். ஸோ இது எல்லாத்தையும் பொறுமையாக நீங்கள் ஃபாலோ பண்ணுற பட்சத்தில் நிறைய நல்ல விஷயங்களையும் உங்களால் ஈர்த்துக்க முடியும். ராகு தசை வந்து முடியுது அப்படின்ற பட்சத்தில் முப்பத்தி எட்டு வயசில் வந்து ராகு தசை கம்ப்ளீட் ஆகும். அதுக்கப்புறமா குரு தசை ஆரம்பிக்கும். குரு தசையில் வந்து பார்த்திங்கன்னா எப்பேற்பட்ட பிரச்சனைகளும் தீர்த்து நல்லபடியாக போகிறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் உண்டு. அதாவது கிரகசாரம் பற்றி இப்போ நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். கோச்சாரத்தில் உட்காந்துருக்க கிரகங்கள் முன்ன பின்ன தான் இருக்கும். ஸோ ஒரு ஒரு வருஷமும் கிரகங்கள் மாறி மாறி உட்காரும்போது பலன்களும் அதுக்கேற்ற மாதிரி மாறி மாறி நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. நான் ரொம்ப சின்னதாக ஒரு ஹிண்ட் எப்படி கொடுப்பேன்னா, நம்மளுடைய கிரகங்கள் நம்ம ராசியில் எந்த கிரகம் உட்காந்துருக்கு, அதுக்கு எப்படி பிரீத்தி பண்ணலாம் அப்படின்றத பற்றி யோசிச்சுக்கணும். அதே மாதிரி நம்ம லக்னத்தில் எந்த கிரகம் உட்காந்துருக்கு, நம்ம நட்சத்திரத்துக்கு சொந்தமான கிரகம் என்ன, இதை பற்றின நாலேஜ் எல்லாம் கொஞ்சம் வளர்த்துக்கோங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா டைமும் ஜோசியக்காரர்களை தேடி நீங்கள் போக வேண்டிய அவசியம் இருக்காது. இந்த மாதிரி விஷயங்களை நல்லா புரிஞ்சுக்க ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த கிரகம் போயிட்டுருக்கு, அதனால் இதுக்கான சாந்தி நம்ம செஞ்சுக்கிட்டோன்னா கொஞ்சம் பிரச்சனைகள் இல்லாமல் நிம்மதியாக போக முடியும் அப்படின்றத நீங்கள் புரிஞ்சிக்க முடியும். ஸோ இதை ராகு திசையில் திருமணமானவங்க தான் பலவிதமான போராட்டங்களை சந்திச்சுட்டே இருக்கிறது. வேலை சம்மந்தப்பட்ட விஷயத்துலையும் இந்த மாதிரி தாக்கங்கள் நிறைய வரத்துக்குண்டான காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகுவுக்கும் சூரியனுக்கும் பெரிய அளவு ஒத்துமை இல்லை. இந்த ஒரு ரீசன் தான். ஸோ அப்போ என்ன பண்ணணுன்னா, நான் சொன்ன மாதிரியான சரியான புக்திகளில் ஒரு ஒரு விஷயத்தையும் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா லக்ஷ்மி வழிபாடு தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருங்க. இந்த திசை முடிஞ்சதுக்கப்புறமா நீங்கள் நார்மலாக நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ அதையே பண்ணிகிட்டு இருக்கலாம். ஸோ சில திசைகளுக்கு சில விஷயங்கள் அந்தந்த சமயத்தில் கையில் எடுத்துக்கணும். ஏதாவது பதினெட்டு வருஷம் போகக்கூடிய திசை அப்படிங்கிறதுனால நீங்கள் ரொம்ப உஷாராக ட்ராவல் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை. உங்களுடைய பிறப்பு கட்டத்தில் சூரியனோட அமர்வு பொறுத்து, சந்திரனுடைய அமர்வு பொறுத்து, ராகு திசையில் அந்த கிரகங்களை இந்த ராகு பார்க்குற மாதிரி இருந்தால் அவங்களுக்கு உடல்நிலை காரணமாக ஏதாவது பிரச்சனைகள் வரத்துக்குண்டான சூழ்நிலையும் வரும். ஸோ இது எல்லாத்தையும் நீங்கள் நல்லா பொறுமையாக அனலைஸ் பண்ணி பார்த்துக்கோங்க. அதுலேருந்து நீங்கள் வெளியே வர முடியும். இந்த நட்சத்திரத்துக்கான நட்சத்திர தோஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உத்திர நட்சத்திரத்துக்கு புதன் தோஷம் ஆகும். ஸோ புதன் தோஷம் அப்படின்னா என்ன மாதிரியான சூழ்நிலைகள்லாம் நம்ம பார்க்குற மாதிரி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் நம்ம நினச்ச படிப்பு ஒன்றா இருக்கும், ஆனால் கிடைச்சது வேறு ஒன்றா இருக்கும். ஸோ அந்த மாதிரி மாற்றங்கள் வரத்துக்கு உண்டான வாய்ப்பு, இல்லை படிப்பில் தடைகள் வரத்துக்கு உண்டான ஒரு சூழ்நிலை இருக்கும். வேலைக்கு போய் சேர்றது கொஞ்சம் லேட் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. சம்பள குறைபாடு, நம்ம சம்பாத்தியம் பண்ணுறோன்னா அது வந்து எதிர்பார்த்த அளவுக்கு போகுதா அப்படின்ற ஒரு சூழ்நிலை இருக்கு இல்லையா? எல்லாத்துலேயுமே மனசளவில் கொஞ்சம் பாதிக்கப்படுற மாதிரியான சூழ்நிலைகள் இருக்கும். சிலருக்கு பேச்சு கொஞ்சம் திக்கி பேசுகிற மாதிரி இருக்கும், இல்லை எழுத்துக்கள் அழகாக இருக்காது. புதனுடைய காரகத்துவங்களில் தான் சில விஷயங்கள்லாம் நமக்கு ட்ராப் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. குழந்தை பேர் தாமதமாகறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையும் இருக்குது. ஸோ இதுக்கு எல்லாத்துக்கும் வந்து என்ன செஞ்சால் இதுலேருந்து நம்ம வெளியே வர முடியும் அப்படின்னு பார்க்கும்பொழுது, அதற்கான அதிபதி புதனுடைய அதிபதி அப்படின்னு பார்க்கும்பொழுது அது வந்து பெருமாள். ஸோ பெருமாளோட வழிபாடு வித் லக்ஷ்மியோடு தான் பண்ணணும். தனி பெருமாளாக பண்ணாதீங்க. பெருமாள் வழிபாடு தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கிற பட்சத்தில் புதனுடைய காரகத்துவங்கள் எதெல்லாம் நமக்கு வந்து தடையாக நிற்கிதோ அதெல்லாத்தையும் திருப்பி நிவர்த்தி பண்ணி மைனஸ் மேலே ஒரு கோடு போட்டு ப்ளஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரியாக ப்ளஸ்ஸாக மாறதுக்கு உண்டான சூழ்நிலை உருவாகும். அதுலேயும் வீட்லேயே சின்ன சின்ன பிளான்ட்ஸ் எல்லாம் வளருங்க. இது ரொம்ப முக்கியமான ஒரு பரிகாரம். இதை நீங்கள் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா, அதாவது நம்ம கையால் ஒரு பிளான்ட் வளர்க்குறது அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, சின்ன கன்று நட்டு வச்சு அதை துளிர் விட ஆரம்பிச்சதுன்னா உங்களுக்கு அப்பயே தோணும் நல்ல வைப்ரேஷன் வந்திருக்கு அப்படின்றத புரிஞ்சுக்கலாம். ஸோ அந்த செடிகளை பராமரிக்கிறது, செடிகளுக்கு தண்ணி விடுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தொடர்ந்து பண்ணுறது ரொம்ப நல்ல பரிகாரமாக இருக்கும். உங்களால் முடிஞ்சதுன்னா படிக்கிற குழந்தைகளுக்கு படிப்புக்காக ஏதாவது உதவி செய்யுங்க. பெரிய அளவு உதவி என்னால் செய்ய முடியல அப்படின்ற பட்சத்தில் அந்த நோட்டு புக்கு, பேனா வாங்கி கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுறதும் அது ஒரு விதமான ஒரு பரிகாரமாக அமையும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் யூஸ் பண்ணுற பென்னுலேயே பச்சை கலரில் பாடி இருக்கிற மாதிரியான பென் யூஸ் பண்ணுங்கள். பச்சை இங்கை பற்றி நான் சொல்லலை, பச்சை பாடி இருக்கிற மாதிரி ப்ளூ பென்னை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து அடிக்கடி கண்களில் பட்டுக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும் இல்லையா, பச்சை வந்து அதிகமாக உங்கள் கண்ணில் படணும். நெத்திக்கு வந்து பச்சை குங்குமம் வச்சுக்கலாம். டெய்லி வேலைக்கு போகிறவங்க வச்சுக்க முடியல அப்படின்னீங்கன்னா வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் வச்சுக்கோங்க. இதெல்லாம் நல்ல பாசிட்டிவான எனர்ஜியை உங்களுக்கு கொடுக்கும். பச்சை கலரில் கையில் ஒரு கயிறு கட்டிக்கோங்க. முடிஞ்சவங்க இதெல்லாம் செய்யுங்க. இதெல்லாம் செய்கிற பட்சத்தில் உங்களுக்கு இந்த புதனுடைய தோஷம் நிவர்த்தி ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி ரத்தினம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மரகதக்கல், பச்சை கலரில் இருக்கக்கூடிய மரகதக்கல். இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பெண்டன்ட்டாகவோ இல்லை மோதிரமாகவோ போட்டுக்கிறது இந்த நட்சத்திர தோஷத்தை இன்னும் சரி பண்ணி கொடுக்கறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு.
வழிபாடு, அதாவது வந்து தொடர்ந்து ஒரு விஷயத்தை நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னா தாரைகள்லேருந்து சில வழிபாடுகள் நான் சொல்லுவேன். அதில் முக்கியமான ஒரு வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேல் வழிபாடு தொடர்ந்து பண்ணுங்கள். முருகருடைய வேல் இருக்கு இல்லையா, அந்த ஒரு வேல் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு மயிலிறகு ஒன்று வச்சுக்கோங்க. இது ரெண்டுத்தையும் பக்கத்தில் பக்கத்தில் வைக்கணும்னு கூட கிடையாது. இந்த ரெண்டுத்தையுமே நீங்கள் டெய்லி பார்க்குறது ரொம்ப நல்ல விஷயங்கள் கொடுக்கும். முடிஞ்சதுன்னா குங்குமத்தால் அர்ச்சனை பண்ணிக்கோங்க. இது நீங்கள் தொடர்ந்து பண்ணுற பட்சத்தில் பலவிதமான பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் உடனடியாக கிடைக்கும். பெரிய தடைகள் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரியான தடைகள்லாம் நிவர்த்தி பண்ணக்கூடியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வேல் வழிபாடு. ஒரு மயிலிறகை உங்கள் பேக்கோட, அதாவது பேக்கில் வச்சுக்கோங்க, இல்லை நோட் புக்கு இருந்தால் நோட் புக்குள்ளே வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பழக்கத்தையும் கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்கள். இது பல நன்மைகளை உங்களுக்கு ஈர்த்து கொடுக்கும். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் உத்திரம் நட்சத்திரத்துக்கான பலன்கள் பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.